இளைஞர்களுக்கு stress ஏற்படுகிற ஒரு சில காரியங்கள். முதலாவதாக அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாக இருக்கிற ஒரு ஏரியா என்னன்னு சொன்னால் காதல். முன்னாடியெல்லாம் காதலித்தவனை அசிங்கமாக பார்த்தார்கள், இரண்டாவது ஆச்சரியமாக பார்த்தார்கள், மூன்றாவது இப்பொழுது என்ன ஆயிடுச்சுன்னா காதலிக்காதவனை அதிசயமாக பார்க்கிறார்கள். அவனை கிண்டல் பண்ணுறாங்க, ஏண்டா நீ இப்படி தனியாக இருக்கிற, கமிட்டடு அப்படியெல்லாம் சொல்லி இப்போ வார்த்தைகள் வருகிறது. அதாவது தவறுகளை அதிகமாக செய்தால் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரெண்ட் இப்போ வந்து போச்சு. அதனால் இந்த காதல் என்பது ஒரு டென்ஷனை கொடுப்பது தான், ஸ்ட்ரெஸ்ஸை கொடுப்பது தான். ஆகவே அதிலே ஈடுபட்டுள்ளவர்களுக்கு ஒரு சில காரியங்கள். நீங்கள் காதலிக்கிற பொழுது உங்களுடைய உண்மையான முகத்தை நீங்கள் வெளியே காட்டுவதில்லை. உண்மையான முகம் என்று சொன்னால் நான் இங்கே சொல்ல விரும்புகிறது உங்களுடைய உண்மையான குணம் அல்லது உங்களுடைய உள்ளம், அதை திறந்து காட்டுவதில்லை. ஒரு மாஸ்க் போட்டு தான் மூடிட்டு நீங்கள் உங்கள் காதலனுடன் காதலியுடன் நீங்கள் உரையாடுகிறீர்கள், நடந்து கொள்கிறீர்கள். அதாவது நல்லவன் மாதிரி காட்டுறது, நல்லவன் மாதிரி காட்டுறது, வேஷம். இது வந்து மாஸ்க் போட்டிருக்கிற மாதிரி, கொரோனா மாஸ்க். அவங்களுக்கு கல்யாணம் முடிச்சாதான் தெரியும் எந்த மாதிரி ஆளுன்ட்டு. பல நாள் வேஷம் ஒரு நாள் வெளியே வந்துடும். கல்யாணம் ஆன பிறகு தான் தெரியும், ஐயையோ அவ இப்படிப்பட்டவளா என்று சொல்லி. நீங்கள் படித்து கொண்டிருக்கும் பொழுது காதலிக்காதீர்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய வேலை படிப்பது. எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு. படிப்பதற்கு ஒரு காலம் உண்டு, வேலை செய்வதற்கு ஒரு காலம் உண்டு, திருமணம் செய்வதற்கு ஒரு காலம் உண்டு. ஆகவே கொஞ்சம் பொறுத்திருங்கள். அந்தந்த வயசுல தான் காய் வந்து பழமாகணும். ஆகவே உங்களுக்கென்று திருமண வயது வருகிறது, அப்போ தான் பார்க்கணுமே ஒழிய இப்போ எல்லாம் பார்ப்பது பெரிய தவறு. சிலர் படிச்சிட்டு இருக்கிறப்ப love பண்ணுவாங்க, சிலர் கல்யாணம் முடித்த பிறகு படிச்சிட்டு இருப்பாங்க. ரெண்டுமே தப்பு. நல்லா புரிஞ்சுங்க. படிச்சுட்டு இருக்கிறப்ப நீங்கள் love பண்ண வேண்டாம், கல்யாணம் முடித்த பிறகு படிக்க வேண்டாம். படிக்கிறதெல்லாம் படிங்க, அதுக்கடுத்து நீங்கள் கல்யாணத்தில் ஈடுபடுங்கள். இப்போல்லாம் love எப்படி ஆரம்பிச்சிருச்சுன்னா, அவள் இன்னொருத்தன் கூட பேசுனா உடனே நான் கத்தியில் குத்திடுவேன். அவ்வளவு பொறாமை, பொசசிவ்னஸ். அதாவது இவன் வந்து love பண்ணுறப்பயே அவளுக்கு ஆர்டர்ஸ் போடுறான். வேற ஒருத்தன் கூட பேசுனா மூஞ்சில ஆசிடை தூக்கி ஊத்துறான். அது என்ன உன் ஒய்ஃபா? கிடையாது. அது என்ன அந்த அளவுக்கு உனக்கு ரைட்ஸ் யார் கொடுத்தது?
எவ்வளோ காதல் வந்து failure ஆகுது. failure ஆகிற காதல் எல்லாம் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் இன்னொருத்தனுடைய பொண்டாட்டியை love பண்ணிட்டு இருக்கிறப்ப புரிஞ்சுக்கிங்க, நீங்கள் இன்னொருத்தனுடைய பொண்டாட்டியை love பண்ணுறீங்க. ஆகவே நீங்கள் கல்யாணம் பண்ண பிறகு கட்டாயம் love பண்ணுங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி love தேவையில்லை. அதேமாதிரி பெண்களுக்கு ஒரு ஆலோசனை, இது வந்து கடவுள் இடத்துலேருந்து வந்த ஒரு லவ்வுன்னு நினைக்கிறீங்க. ஆனால் அவன் கூட ஃபஸ்ட்டு பேசுவான், உங்களை புகழ்வான். அவனுடைய அல்டிமேட் எய்ம் என்னென்னா உங்களை தொடணும். ஆகவே உங்கள் உடலை அவன் தொட்டான்னு சொன்னால் அது வந்து காதலே கிடையாது. எல்லாரு கூடயும் பழகுங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே யாருக்கிட்டையும் நீங்கள் கமிட் ஆகாதீங்க. அடுத்து stress வருகிற இன்னொரு காரியம் நான் சொல்கிறேன், பொய் சொல்லுவது. நீங்கள் பொய் சொன்னீங்கன்னா உங்களுக்கு உள்ளே உறுத்திக்கிட்டே இருக்கும், ஏண்டா நம்ம அப்படி சொன்னோம். அதுக்கடுத்து அவங்க ஏதாவது அதில் கேள்வி கேட்பாங்க. அந்த ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய் சொல்லணும். ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு ஒம்பது பொய் சொல்கிறான் அப்படின்ட்டு ஒரு பழமொழியாக இருக்குது. ஆகவே பொய் சொல்கிறது ஏன் பொய் சொல்கிறீங்க யோசிச்சு பாருங்கள். உங்களை பெருமையாக உயர்த்துவதற்காக பொய் சொல்கிறீங்களா? விட்டுருங்க, உங்களை உயர்த்த வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்து நீங்கள் பொய் சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு பொய் தானே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஒரு வெள்ளை பொய் சொல்ல ஆரம்பிக்கிறவன் கடைசியில் பல கருப்பு பொய்களை சொல்லுவான். அதாவது வெள்ளை பொய் கருப்பு பொய்ன்னா, வெள்ளை பொய்னா அது பொய் மாதிரியே தெரியாது. ஆகவே ஒரு வெள்ளை பொய் சொல்ல ஆரம்பிக்கிறவன் பல கருப்பு பொய்களை நார்மலாக சொல்லுவான். அதாவது ஒரு பஃப்பு குடிக்க ஆரம்பிக்கிறவன் கடைசியில் செயின் ஸ்மோக்கராக தான் மாறுறான். அதே போல் ஒரு பொய் சொல்ல ஆரம்பிக்கிறவன் கடைசியில் பல பொய்களை சொல்ல ஆரம்பித்து விடுகிறான். ஆகவே பொய் சொல்லாதீங்க. கம்பல்சரியாக பொய் சொல்ல வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் மாதிரி வருதா, அப்போ ஏதாவது சொல்லி டைவர்ட் பண்ணி விட்டுருங்க, நான் பிறகு சொல்கிறேன்னு சொல்லிடுங்க, அவாய்ட் பண்ணிடுங்க. பொய் சொல்லாமல் இருந்தால் தான் உங்களுக்கு மனசாட்சி சுத்தமாக இருக்கும். ஆகவே உங்களை உயர்த்த அல்லது வேறு ஏதாவது உங்களுக்கு பணத்திற்காக பொய் சொல்கிறது இது மாதிரி எதுவுமே வேண்டாம், விட்டுருங்க. பொய் சொல்லுவது உங்களுக்கு உள்ளுக்குள்ளே stressஸை கூட்டும், ப்ரெஷரை கூட்டும். என்னைக்காவது ஒரு நாள் பின்னாடி அதை குறித்து ஒருவர் கேள்விப்பட்டால் நீங்கள் பொய் சொல்லாமல் உண்மை சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் திரும்ப அதே இதை சொல்லிக்கலாம். நீங்கள் ஞாபகம் வச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஒன்று பொய் சொல்லியிருந்தீங்கன்னா அன்னைக்கு நான் என்ன சொன்னேன் இவர்கிட்ட அந்த இன்சிடெண்ட்டுக்காக அப்படின்னு யோசித்து பேசணும். ஸோ பொய் சொன்னால் stress ஸு, பொய் சொல்லாமல் இருந்தால் ஃப்ரீயாக இருக்கலாம். அடுத்து பிள்ளைகளுக்கு ஒரு காரியத்தை சொல்கிறேன். உங்கள் அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிங்க. ஒரு அப்பா அம்மா பிள்ளையை கெடுக்கவே மாட்டாங்க.
அதை மாத்திரம் தெரிஞ்சுக்கங்க. உங்கள் ஃப்ரெண்டு உன்னைய கெடுக்கலாம், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் உங்களை கெடுக்கலாம், உன்னுடைய கொலீக் உன்னை கெடுக்கலாம், உங்கள் அப்பா அம்மா மாத்திரம் உங்களை கெடுக்க மாட்டாங்க. ஆகவே நீங்கள் படித்து முடித்து திருமணம் ஆகிற வரைக்கும் உங்கள் அப்பா அம்மா கஸ்டடியில் தான் இருக்கிறீங்க. அவருடைய ஹெல்ப்னால தான் நீங்கள் படிச்சீங்க, அவங்க தான் உங்களை வளர்த்தாங்க, அவங்க நல்லது தான் சொல்லுவாங்க. ஆகவே அப்பா அம்மாவுக்கு எதிர்த்து பேசுகிறது அல்லது அவங்க சொல்கிறதுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறது, பல வீடுகளில் ஒரு கடைக்கு போங்கன்னா போக மாட்டேங்கிறீங்க. முதலில் கீழ்ப்படி, பின்பு மேல்படி. முதல்ல கீழ்ப்படி, அப்போ தான் உனக்கு மேல்படி, அப்போ தான் உங்களுக்கு உயர்வு. அடுத்து உங்கள் அப்பா அம்மாவை எங்கேயாவது ஸ்கூலுக்கோ அல்லது காலேஜுக்கோ கூட்டு போகிறதுக்கு தயங்காதீங்க. எங்கள் அப்பான்னு சொல்கிறதுல நீங்கள் சந்தோஷப்படுங்க. அவங்கள அப்பப்போ விசாரிங்க. அவங்களுடைய எதிர்பார்ப்புக்கேற்ப நீங்கள் படிக்க ஆரம்பியுங்கள், படியுங்கள், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஆகவே நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் ஆலோசகர்களை பார்க்கலாம். ஆலோசகர்களுடைய ஒரு சில பயன்களை நான் இப்பொழுது கூறுகிறேன். ஆலோசனையினால் எண்ணங்கள் ஸ்திரப்படும், நல் யோசனை செய்து யுத்தம் பண்ணு. ஆகவே நல்ல கவுன்சிலர்ஸ் உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது எனக்கு இந்த ஸ்க்ரீனில் மேலே தெரிகிற நம்பர் கூட எனக்கு ஃபோனில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் stressஸை வச்சுக்கிறாதீங்க. stress வந்து உங்களை கொன்றும். பல நோய்களுக்கு காரணம் stress தான். ஸ்ட்ரெஸ்ஸுனால சுகர் வருது. முன்பெல்லாம் ஐம்பது அறுபது வயசில் சுகர் வரும். இப்போ ஸ்ட்ரெஸ்ஸுனால இருபத்தஞ்சி முப்பது வயசுல உங்களுக்கு சுகர் வரலாம். அதனால் இப்படி பல காரியங்கள் இருக்கிறது. எம்ஜிஆர் அவருடைய கட்சியிலேருந்து சிலர் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்தாங்களாம். அந்த கட்சி நிர்வாகிகள் இடத்துல எம்ஜிஆர் சொன்னாராம், கஷ்டம் வருதா போய் பைபிளை போய் படிங்க, அதில் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும் என்று சொன்னாராம். கடவுள் உங்களோடு கூட பேச விரும்புகிறார். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. அதாவது என்னுடைய கால் சறுக்கும் போது அவருடைய கிருபை என்னை தாங்குகிறது. என் காலை அவர் கையை வந்து பிடிக்குதான். பாருங்க, நம்மை உண்டாக்கின ஆண்டவர் நம்மேல் எவ்வளவு பரிவு வைத்திருக்கிறார். என் காலை அவர் கையை தாங்குது. என்னால நம்பவே முடியல. ஆனால் உண்மையிலே தேவன் அப்படிப்பட்டவர் தான். நம்மை கீழே விழாமல் தாங்குகிறவர் தேவன், நம்மை உண்டாக்கின தேவன். என் கால் சறுக்குகிறது என்று சொல்லும்போது கர்த்தாவே உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்தார், சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் இரக்கமாய் இருப்பார். ஆகவே நாம் சிறுமைப்படுகிற பொழுது நம்மை தாங்குகிறவர் நம்முடைய தேவன். இப்படிப்பட்ட வசனங்களை கூட நீங்கள் வாசியுங்கள். உங்களுக்கு ஆண்டவர் கட்டாயம் ஹெல்ப் பண்ணுவார்.